அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வெகு நாட்களுக்கு பிறகு இந்த பதிவிடுகிறேன். மறுபடியும் நம்முடைய மதிப்பிற்குரிய ஆ. ராசா அவர்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிறார்கள். அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவர்தான் நம்மை இந்த சனாதனத்தை பற்றி சிந்திக்க மீண்டும் மீண்டும் நம்மை தூண்டுகிறார் அல்லவா, அவருடைய பேச்சினாலே. இப்பொழுது அவர் பார்லிமெண்ட் என்று சொல்லுகிற மக்களவையிலே அவர் பேசியிருக்கிறார் அல்லவா, அதை குறித்து தான் நான் இங்கே பேசுகிறேன். அவர் சொல்லுகிறார், என்னை உங்கள் சட்டம், அதாவது நீங்கள் நான் இந்துவாக இல்லாவிட்டாலும் விரும்பாவிட்டாலும் நீங்கள் என்னை இந்துவாக்கி இருக்கிறீர்கள், அதாவது சனாதனி. ஏனென்றால் நீ கிறிஸ்துவனாகவோ முஸ்லீமாகவோ அல்லது வேறு மதத்தை சாராதவனாக இருந்தால் நீ இந்து என்றுதானே சட்டம் என்னை என்று சட்டம் கூறுகிறது என்கிறார். இந்து என்பது பொதுவாக சனாதன தர்மத்தை தான் குறிக்கிறது. இந்து என்று ஒரு மதமெல்லாம் கிடையாது. மற்ற மதங்கள் ஏற்பட்டதினாலே வேறுபடுத்தி காட்டுவதற்காக இப்பொழுது இந்த ஹிந்து என்கின்ற சொல் மற்றவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் சனாதன தர்மம், சனாதனம் என்பதே அதனுடைய பெயர். அது ஒரு தர்மம், அது மதம் அல்ல என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ஏனென்றால் சனாதனம் என்றாலே பலமுறை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், அதனுடைய பொருளே இது அழிவில்லாதது, நிரந்தரமானது, மாற்றமில்லாதது என்று பொருள். இதை யாரோ ஏற்படுத்தவில்லை என்பது அதிலிருந்தே தெரியும். மாற்றமில்லாதது என்றால் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பது, அழிவில்லாதது என்று. ஆக என்றால் என்ன அர்த்தம்? அழிவில்லாதது மாற்றமில்லாதது என்றால் அதுவே அதனுடைய இயல்பு, இயல்பானது என்று பொருள். எனவே மனிதன் பிறக்கும் பொழுது அதே அவனுடைய இயல்பிலே இருக்கின்றான் அல்லவா. வேறு வேறு ஒன்றை இது வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளாத வரை அவன் இயல்பாக, அவனுடைய இயல்பாக இருப்பது இந்த சனாதன தர்மம். சனாதன தர்மம் என்றால் மனிதனுக்கே உரிய தர்மம் என்றால் இயற்கை, அவனுடைய இயல்பு என்பதுதான் அது. இது எதனால் அப்படி இருப்பதனாலே தான் இந்த சனாதன தர்மத்திலே நீ கடவுள் என்று ஒன்று இருப்பதாக நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, அல்லது அந்த கடவுளை ஒரு உருவத்திலே வணங்கினாலும் சரி, ஒரு உருவமில்லாத ஒரு பிரம்மம் என்று வணங்கினாலும் சரி, இந்த பூர்வ மீமாம்சை என்று சொல்கிற கர்மகாண்டம், வேதத்தினுடைய ஆரம்ப பகுதியாகிய அந்த கர்ம காண்டம் என்கின்ற அந்த அதிலே சொல்லப்பட்ட விதிமுறைகளின்படி வழிபடுகிறவனாக இருந்தாலும் சரி, அல்லது பிற்பகுதியிலே சொல்லப்பட்ட வேதாந்தம் என்று சொல்கிற வெறும் தத்துவ விசாரங்கள் அதை மாத்திரம் பின்பற்றுகிறவனாக நம்புகிறவனாக இருந்தாலும் சரி, அல்லது சாருவாக்கம் என்று கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பார்கள், அல்லது ரிணம் கிருத்வா கிருதம் பிப என்று சொல்வார்கள். கடனை வாங்கியாவது நன்றாக அனுபவி என்ற அர்த்தம். நெய் குடி என்றால் என்ன அர்த்தம்? நன்றாக சாப்பிட்டு அனுபவி. உடல் இருக்கிற வரைக்கும், உயிர் இருக்கிற வரைக்கும் தானே, அதற்கு பின்னால் என்ன என்று தெரியாது என்கின்று. எனவே இருக்கிற வரை அனுபவிப்போம் என்று சொல்கிற சாருவாக்கத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, நீ சனாதனிதான். இப்படி இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக, ஆல் கம்ப்ரைசிங் என்று சொல்லுவோம் இல்லையா, ஆல் என்கம்பாசிங் என்று, அந்த மாதிரி எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதனாலே தான் அது இதில் இந்த சனாதனத்திலே இருக்கிறவர்களுக்கு பல இதில் யாரும் வந்து தேர்ந்தெடுத்து இங்கே வரவில்லை. இங்கே வந்தவர்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான சுதந்திரம் இருக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் எல்லா சுதந்திரமும் இருக்கிறது. நீங்கள் ஒரு கடவுள் உருவத்தை, தெய்வ ரூபத்தை நம்பி அதற்கு அதற்கு அதன் அது ஒரு உறவை, அதனுடன் ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அதற்கு பலவிதமான உபசாரங்கள், இந்த தீபதூப நைவேத்தியம், ஆடல் பாடல் உள்பட எல்லா உபசாரங்களையும் செய்து நீங்கள் வணங்கினாலும் சரி, அல்லது வெறும் அறிவினாலே சிந்தித்து சிந்தித்து ஆத்மாவை அடைகிற அந்த ஞான மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவனாலும் சரி, அல்லது தன்னலமற்ற சேவையினாலேயே இறைவனை அல்லது அந்த பரம்பொருளை அல்லது அந்த கடைசி நிலை திரும்பி வராத ஒரு நிலையை அடைவது என்றாலும் சரி, அந்த மாதிரி பல எல்லா சுதந்திரமும் இதில் இருக்கின்றது. எனவே இதுதான் இது இயல்பாக இருக்கிறது. யாரும் இதை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. வேறு வேறு வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அது வேண்டுமானால் சாங்கிய தர்மம் என்று, சாங்கிய தர்சனம் என்று ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் என்றெல்லாம் இதில் ஏற்பட்டிருக்கின்றது. எல்லாம் இதற்குள்ளே அடங்கி இருக்கிறது. இதை நீங்கள் இது இவ்வளவு வியாபகமாக இவ்வளவு விரிந்துபட்டு இருக்கின்றதுனாலே நீங்கள் எதை என்று எப்பொழுது தேர்ந்தெடுப்பீர்கள்? எனவேதான் நீங்கள் எங்கே நீங்கள் எந்த குடும்பத்திலே பிறந்திருக்கிறீர்களோ அந்த குடும்பம் எந்த சம்பிரதாயத்தை வழிமுறைகளை பின்பற்றுகிறதோ அதை நீங்கள் சார்ந்தவர்கள், அதை நீங்கள் சார்ந்திருக்கிறீர்கள் என்று நம்முடைய சட்டம் அல்லது இந்த சனாதன தர்மம் சொல்லுகிறது. அதுதானே ஒருவருக்கு இயற்கையாக அந்த சூழ்நிலைகள் அதற்கு தகுந்தாற் போல இருக்கும் என்பதால் அதை பின்பற்றுவது தானே எளிது. எனவே நீங்கள் அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று சட்டமும் சொல்லுகிறது. இப்பொழுது வேறு வேறு ஏதோ காரணங்களுக்காக அல்லது இது இந்த வழி சரி என்று பட்டு ஒருவர் வளர்ந்த பின்பு வயது ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த பின்பு அவர்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்திலே அவர்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, அல்லது இன்னொருவர் சொல்வதனாலே இதனாலே எனக்கு இது கிடைக்கும் அதை கிடைக்கும், மோட்சம் உட்பட, மோட்சம் அல்ல ஸ்வர்க்கம் என்று சொல்கிறார்கள், அது கிடைக்கும் என்பதனாலேயோ தானாக போய் வலிய ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அந்த சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சட்டம் சொல்லும். அதாவது அதற்கு உரியவர்களிடம் இருந்து அதற்கு உரிய முறையினை பின்பற்றி அந்த ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டால் பின்பு நீங்கள் அந்த மதத்தினர் என்று நம்முடைய சட்டம் சொல்கிறது. அதாவது கிறிஸ்தவம், இஸ்லாம் முதலான அதுவரையில் நீங்கள் சனாதனி, அதாவது இயற்கை உங்களுடைய சுபாவம் எதுவோ அதுவாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய குல வழக்கத்தை பின்பற்றுவது சுலபமானது, இயற்கையானது, ஏற்புடையது. அது தவிர அங்கேயும் உங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது. ஒரு அத்வைத்தியாக இருக்கின்றவன் பின்னால் வைணவத்தையும் விசிஷ்டாத்வைத்தையும் வைதத்தை அவன் பின்பற்ற முடியும். அதுபோல எல்லா விதமான சுதந்திரங்களும் இருக்கின்றன. இப்போ பௌத்த ஜைன மதங்களை எடுத்துக்கொண்டால் இந்த மேலே சொன்ன சனாதன தர்மத்துக்கு உட்பட்டது தான் அவை. ஏனென்றால் இந்த கர்மா என்கின்ற முன்வினைகளுக்கு தகுந்தாற் போலவே இந்த பிறவி நமக்கு இந்த பிறவியும் அதன் இன்ப துன்பங்களும் நமக்கு அமைகின்றன என்கின்ற கொள்கையும், ஆத்மா அழியாதது, அது ஒரு உடல் போன பின்பு வேறு ஒரு உடல் எடுத்து தன் முன்வினை பயனை அனுபவித்து தீர்க்கிறது, அனுபவிக்கிறது என்பது அவற்றின் கொள்கையாகும். அதுவும் இந்த சனாதன முன்னே சொன்ன சனாதனத்தை அதற்குள் உள்ளடங்கியதுதான். ஆனால் அவைகள் இந்த ஜைன பௌத்த மதங்கள் கடவுள் என்று ஒன்று இருப்பதையோ அவரை அடைவது, அவரையோ அதையோ அடைவதுதான் கடைசி நிலை, மனித பிறவியின் நோக்கம் என்பதையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவைகள் மறுபடி பிறக்காமல் இருக்கின்ற நிலையைத்தான் நிர்வாணம் என்று சொல்லுகின்றன. அதை அடைவதற்கு இந்த மனிதராக பிறந்திருக்கிறவர்கள் மேலும் வினைகளை சேர்த்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று போதிக்கின்றன. அதற்குத்தான் அந்த வழிகள் என்ன என்பதிலே தான் சனாதனத்திற்கும் இந்த ஜைன பௌத்தங்களுக்கும் வேறுபாடு. சனாதனத்திலே உங்களுக்கு பல விதமான சாய்ஸ் என்று சொல்கிறோம் இல்லையா, ஒரு பலவிதமான நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும், பலவிதமான வழிகள் இருக்கின்றன. ஜைனமும் போதும் அநேகமாக துறவரத்தையே வலியுறுத்துகின்றன. சனாதனம் என்பதிலே இயற்கையை ஒட்டி வாழ்ந்து எல்லா ஜீவன்களுமே தன்னுடைய அந்த மோட்சம் என்கின்ற இறுதி திரும்பி வராத நிலை, நம்முடைய ஆரம்பம் எங்கிருந்து நாம் தொடங்கினதோ, இந்த வாழ்க்கை ஆன்மா எங்கிருந்து வந்ததோ அதை அடைவதுதான். அதை நோக்கித்தான் எந்த உயிருமே பயணம் செல்கிறது. இயற்கையாகவே இருந்தாலும் அங்கே தான் போய் சேரப்போகிறது. அதற்காகவே நமக்கு நம்முடைய இன்ப துன்பங்கள் அமைகின்றன. நாம ஏற்றுக்கொண்டு சில வழிகளை ஏற்றுக்கொண்டு புத்தி பூர்வமாக என்று சொல்லுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி நாமவே முயற்சி செய்து அதை எளிதில் சீக்கிரமாக அடைய முடியும், விரைவாக அடைய முடியும் என்பதை சனாதனம் சொல்லு. எனவே தான் நம்முடைய சட்டம். வேறு எப்படியுமே நீங்கள் இந்த இந்து தர்மத்தை, சனாதன தர்மத்தை விவரிக்கவே முடியாது. ஏனென்றால் அது யாரோ ஒருவர் எப்பொழுதோ ஏற்படுத்தி இருந்தால் அதற்கென்று ஒரு சில லட்சணங்கள், சில செரிமனிஸ் என்று சொல்கிறோம், அதெல்லாம் இருந்தால் அல்லவோ நம்ம அதற்கு ஒரு பெயர் இட முடியும். எனவே தான் மற்ற எந்த மதத்தையும் நீங்களாக கை கொள்ளாத வரையில் நீங்கள் அந்த சனாதன தர்மம் என்கின்ற இந்து தர்மத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுங்க என்று சொல்லியிருக்கிறது. மற்ற மதங்களையும் பார்த்தாலும் பிறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட வயதிலே ஞான ஸ்நானம் என்றோ ஏதோ ஒரு வழிமுறை செய்து அந்த குழந்தையை அந்த மதத்திலே சேர்ப்பிக்கிறார்கள். இந்து மதத்திலே அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. அவரவர்களுக்கு என்று சில சில சம்ஸ்காரங்கள் என்று சொல்லுகிறோம், அவைகள் சொல்லப்பட்டிருக்கின்றனவே ஒழிய அவை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீங்கள் சனாதனி தான். இதுதான். அதனாலே தான் சட்டம் அப்படி சொல்கிறது. வேறு எப்படியுமே அதை வர்ணிக்கவே முடியாது. நன்றி, வணக்கம். சிந்திக்கவும் பகிரவும். நன்றி.